Jio தங்களோட ஆஃபரை ஜூன் 30ஆம் தேதி வரை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்கன்னு ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. இந்த செய்தி உண்மையா இல்லையான்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் மொழியில் டெக்னாலஜி பற்றின வீடியோஸ்க்கு இப்போவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி நம்மளோட டெக் டிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே ஜியோ தங்களோட இலவச சேவையை மார்ச் 31ஆம் தேதி வரை எக்ஸ்டெண்ட் பண்ணி 1 GB per data plus unlimited calls and டேட்டான்னு provide பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு மேலே ஜியோ தங்களோட இலவச சேவையை தொடர முடியாது. ஏற்கனவே ஏர்டெல், ஐடியா தொலைத்தொடர்பு ஆணையமான ட்ராய் கிட்ட ஜியோ வரம்பு மீறி இலவச டேட்டாவை ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஜியோ தங்களோட happy new year ஆஃபரை ஜூன் 30ஆம் தேதி வரை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இது முற்றிலும் இலவசம் கிடையாதுங்க. ஒரு மாதத்துக்கு 100 ரூபாய் சார்ஜ் பண்ண போகிறதாகவும் ஹாப்பி நியூ இயர் ஆஃபரில் இருக்கிற மாதிரி சேம் ஆஃபரான 1 GB 4G data plus unlimited calls and டேட்டான்னு எல்லாத்தையுமே ப்ரொவைட் பண்ண போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் இந்த செய்தி ஒரு வதந்தியாக இருந்தாலும் ஆனால் இதுக்கு முன் வைக்கிற காரணங்களை பார்க்கும்போது இந்த செய்தி உண்மையாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. என்ன காரணங்கள்னு பார்த்தீங்கன்னா, ஜியோ 72 மில்லியன் கஸ்டமர் வச்சிருந்தாலும் யாருமே ஜியோ சிம்மை பிரைமரியாக யூஸ் பண்ணல, செகண்டரியாக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் ஜியோ தங்களோட இலவச சேவையை துண்டிச்சா எல்லாருமே அவங்களோட பிரைமரி நம்பரான அதர் நெட்ஒர்க்ஸ்க்கு மாறிட்டு ஜியோவை யூஸ் பண்ணாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் இது மூலியமா ஜியோ தங்களோட கஸ்டமரை இழக்க வாய்ப்பு இருக்குன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. கூடவே இப்போ வர ஜியோ இலவசமாக இருக்கிறனால ஜியோ தரப்புல எந்த ஒரு ரெவன்யூமே ஜென்ரேட் பண்ணலை. இப்போ இந்த ஒரு மாதத்துக்கு 100 ரூபாய் ஆஃபர் மூலயமா ப்ராஃபிட் ஷேர் மட்டும் இல்லாமல் கஸ்டமரையும் இழக்காம பார்த்துக்கலான்னு காரணங்கள் முன்வைக்கப்படுது. ஜியோ தரப்புல இருந்து சம்மர் ஆஃபர் ப்ரொவைட் பண்ண போறாங்களா, இல்லை ஜூன் ஆஃபர் ப்ரொவைட் பண்ண போறாங்களா, இல்லை ஏப்ரல் ஃபுல் ஆஃபர் ப்ரொவைட் பண்ண போறாங்களே நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். சப்போஸ் ஜியோ தங்களோட இலவச சேவையை மார்ச் 31ஆம் தேதியோட நிறுத்திட்டா நீங்கள் அந்த சிம்மை வந்து யூஸ் பண்ணுவீங்களா மாட்டீங்களான்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி பல வீடியோஸ்க்கு டெக் டிப் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.